கண் பயிற்சி செஞ்சால் கண்ணு நல்லா தெரியும்னு சொல்கிறாங்க. அப்படி நமக்கு வந்து கண் பயிற்சி சொல்லி கொடுத்த vethathiri maharishi அவர்களே வந்து யோகா வாழ்வில் பல ஆண்டுகளாக அவர் இருந்திருக்கிறாரு. ஆனால் அவர் ஏன் கண்ணாடி போட்டிருக்காருன்னு இன்னி வரைக்கும் தெரியல. அதுக்கான விடையை சொல்லுங்க ஐயா.
இந்த யோக வாழ்க்கை அப்படின்ட்டு யோகத்தில் இருக்கிறவங்க, ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறவங்க, இவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா பார்த்த உடனே அவங்க ஏதாவது கண்ணாடி போட்டிருக்காங்க, இல்லை ஏதாவது கொஞ்சம் அவங்களுக்கு முடியாமல் இருக்குதுன்னு சொன்னோன்னா இவங்களுக்கெல்லாம் எப்படி அது வரலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதே போல தான் vethathiri maharishi கண்ணாடி போட்டிருப்பாங்க. நிறைய அன்பர்களுக்கு அந்த கேள்வி உண்டு, இவர் எல்லாமே இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு, அப்போ இவர் மட்டும் ஏன் கண்ணாடி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கேள்வி வரும். பல பேருக்கு இந்த மாதிரி கேள்வி வந்தது உண்டு. நம்ம கற்றுக் கொடுப்போம். நம்ம கற்றுக் கொடுக்கும்போது அப்போ கற்றுக் கொடுக்குற இவங்களுக்கே வந்து இந்த நோய் இருக்கக்கூடாது இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இது என்ன நம்ம யோசித்து பார்க்கணுன்னா, நம்ம எப்போ இதை கற்றுக்கிட்டு செய்ய ஆரம்பித்தோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. vethathiri மகரிஷியை முக்கியமாக எடுத்துக்கிட்டோம்னா, சின்ன வயசில், அதுவும் அவருக்கு வந்து விவரமே அதிகமாக தெரியாத வயசுலேயே அப்பயே குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிச்சிடுறார். தன்னுடைய குடும்பத்திற்காக சின்ன வயசுலேயே நெசவு தொழில், அந்த தறியை வந்து மேலேயும் கீழேயும் கையால் இழுக்கணும், காலாலேயும் அடிக்கணும். அதுதான் வீவிங் மிஷின். அதில் அவர் மேலேயும் கீழேயும் தாவி தாவி அடிக்கிறாங்க. இது போல் நிறைய விஷயங்கள் குடும்பத்துக்காக, குடும்பத்துடைய வறுமைக்காக செய்யணும் அப்படிங்கிறத சின்ன வயசுலேயே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சின்ன வயசுல இருந்தே செய்யும்பொழுது ஒவ்வொருடைய உறுப்புகள் என்னாகும், அதுக்கு தகுந்தது ஒரு ஏஜுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இம்மார்டாலிட்டி அப்படிங்கிறது ஒரு விஷயம் உண்டு. vethathiri maharishi அதுக்காக kayakalpam அப்படிங்கிற ஒரு கலையையும் ஆராய்ச்சி செய்து நாற்பது வருஷம் ஆராய்ச்சி, சும்மா இல்லை, நாற்பது வருஷம் அதை பற்றி நிறைய யோசித்து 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 நிறைய விஷயங்களை எடுத்திருக்காங்க. அதெல்லாம் எடுத்து பயிற்சி செஞ்ச அந்த ஒரு காரணத்தினால சின்ன வயசுலேயே அவ்வளவு அந்த உறுப்புகளெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தியிருந்தா கூட இந்த பயிற்சிகளெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு அது வந்து அந்த உறுப்புகள் எல்லாம் வந்து சரியாக வச்சுக்கிறதுக்கு வேண்டிய காந்த சக்தியை, அந்த ஆற்றலை எப்போதுமே கொடுத்துக்கிட்டே இருந்துருக்கு. kayakalpam செய்யும்போது என்ன ஆகும், நரம்பூக்கம் அப்படிங்கிறது ஒன்று செய்வார். அதை செய்யும் பொழுது அவருக்கு உடம்பு முழுக்க அந்த எனர்ஜி கிடைச்சிருது.
தன்னுடைய எழுபது வயதுக்கு மேலே அமெரிக்க பயணம்லாம் போயிட்டு வருவாங்க. போயிட்டு வரும்போது ஜெட் லேக்குங்கிறதுலாம் இருக்கும். ரொம்ப தூர பயணம். அப்போ இருந்த ஃப்ளைட்ஸ் எல்லாம் இன்னுமே வேறு மாதிரி. போயிட்டு தான் வந்திருப்பாங்க. அந்த வந்த உடனே அவர் வர வழியில் டெல்லியில் வந்து கோர்ஸ் வைப்பாங்களாம். அப்போ வைக்கும்போது பார்த்தா அவர் போயிட்டு வந்திருந்தா கூட அந்த களைப்பு தெரியாத அளவுக்கு மாற்றிக்கிறதுக்கு என்ன செய்கிறாருன்னா, காயகல்பத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய நரம்புக்க பயிற்சி. அதை செய்த உடனே அவருக்கு உடம்புல இருக்கிற நரம்புகள் எல்லாம் நல்லா ஊக்குவிக்கப்படுது, ஆற்றல் எடுத்துக்கிறாரு, எப்போதும் போல் பேச முடியுது. அப்போ சின்ன வயசில் கஷ்டப்பட்டு செஞ்ச ஒரு காரணத்தினால கண்ணாடி தேவையாக மாறுது. பயிற்சி அவர் செய்யாதனால கண்ணாடி போட்டாருங்கிறதல்ல, அவர் பயிற்சியெல்லாம் செய்ய ஆரம்பித்தது அப்புறம். நம்ம முன்னாடியே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வந்து உறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டுருது. அதனால் அதுக்கு என்ன வேணுமோ அது தேவைதான். அது இல்லாமலும் பயிற்சிகள்லாம் நம்ம செய்துட்டு இருக்கிற காரணத்தினால இன்னும் அதோடைய டேமேஜ் இருக்குது பாருங்கள், அந்த டேமேஜ் ஆகாமல் மெயின்டைன் பண்ண முடியும். அந்த அளவுலையாவது நம்ம காப்பாற்றிக்க முடியும். இப்போ யோக வாழ்க்கையில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட, அதை கற்றுக் கொடுக்குறவங்களா இருந்தால் கூட, இந்த மாதிரியெல்லாம் வந்து சிலது இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ சரியாக இருக்கும் பொழுதே ஒழுங்காக நம்ம அந்தந்த உறுப்புகளை பயன்படுத்தி அப்பயே உடற்பயிற்சிகள்லாம் செய்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னோன்னா அப்போ நமக்கு இருக்காது. கொஞ்சம் வருஷம் இருபது இருபத்தஞ்சி வருஷம் செய்யதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுவோம். நாற்பது வயசு ஆகும்பொழுது ஆரம்பித்தோன்னா அப்போ என்ன ஆகும், இந்த கண்ணுக்கு வேண்டிய லென்ஸு என்ன அதோட பவர் குறைஞ்சி தான் இருக்கும். இன்றைக்கி எல்லோரும் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி குறைய தான் செய்யும் அது. அப்போ அந்த நேரத்தில் நான் கற்றுக்க ஆரம்பிச்சிருப்போம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கற்றுக்க ஆரம்பிச்சிருப்போம். அப்படி இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இந்த டேமேஜ் ஆகிடுது இல்லையா, இந்த டேமேஜ் இதை போயிட்டு காம்பன்சேட் செய்யறதுக்கு ட்ரை செய்யும். அப்போ கொஞ்சம் ஏதாவது தேவையானதும் இருக்கும். போக போக அந்த கண்ணாடி தேவையில்லாமலும் போகும். அப்போ எல்லாமே எந்த அளவுக்கு டேமேஜ் உருவாயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. அவங்க பயிற்சி செய்யலைன்னு சொல்லி நம்ம சொல்வதற்கு இல்லை. சிறு வயதிலிருந்து எப்படி இருந்திருக்கு, நம்மளுடைய பரம்பரையாக இருந்த அந்த ஜீன் இருக்கு பாருங்க, அது எப்படி இருக்கு, அதெல்லாம் பொறுத்து தான் இதெல்லாம் அமையக்கூடியது. எப்போ கிடைக்குதோ சின்னதுலேயே ஆரம்பிச்சிருவோம். சின்ன வயசுலேயே சரியான பயிற்சிகளும் செய்து உறுப்புகளை சரியாகவும் பயன்படுத்தணும்னா, அளவு முறையோடு பயன்படுத்தணும்னா நாம் பிற்காலத்துலேயும் அதையே மெயின்டைன் செய்துட்டு போக முடியும். பயிற்சியை செய்வோம், மனசில் அமைதியை கொண்டு வந்துக்குவோம், எல்லாமே கிடைக்கும். அப்போ அமைதி பழகினால் அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளம்.